ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதுவரை தேய்பிறையாக இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாக ஏற்றம் பெறப்போகிறது. அடிமேல் அடியாயிருந்த உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் மாறி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது. இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. எப்போது என்றுதானே கேட்கின்றாய்? வரும் அமாவாசையிலிருந்து வளர்ப்பிறை ஆரம்பிக்கும் அல்லவா? அது போலவே உன்னுடைய வாழ்விலும் வளர்யோற்றம்தான். வளர்ப்பிறை ஏற்றமாக இருக்கப் போகிறது. உன்னுடைய வாழ்வில் தேய்பிறை எல்லாம் முடிந்து சந்தோஷம் உன் வாழ்வில் வளர்ச்சி அடையப் போகிறது. அந்த விதி என்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் வாழ்வில் மிக முக்கியமான இரண்டு விஷயங்கள் நடக்கப் போகிறது. ஒன்று என்ன தெரியுமா? நீ எதற்காக நீ இந்த பிறவி எடுத்து வந்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகிறது கண்மணி. இரண்டாவது, உன்னுடைய மிக முக்கியமான கர்ம வினை ஒன்று தீரப்போகின்றது. இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால், உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காணப்போகின்றாய். அதிலிருந்து உன்னுடைய மனமானது அமைதியடைவதை நீ உணரப் போகின்றாய். இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றாய். இது உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. எங்கு போனாலும் நான் இருக்கின்றேன் உனக்கு. மனக்கவலை உனக்கு எதுக்கு? கவலை என்று என்னை நோக்கி வந்து விட்டாய். என்னை எப்போதும் அப்பா என்று அழைத்து கொண்டிருக்கின்றாய். கண்ணொடியில் உன்னை வந்து நான் காத்தருள்வேன். எப்போது வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு. எதிர்பார்த்தது உனக்கு நடக்காத வரை உன்னுடைய வாழ்க்கை ஏமாற்றமாகத்தான் இருக்கும். ஏன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய்? எதிர்பார்க்காதே. போகிற போக்கில் போகட்டும், வரும் வழியில் வரட்டும் என்று விட்டுவிடு. அது தானாக நடக்கும். நீ எதிர்பார்த்தால்தான் உனக்கு நிம்மதி தொலையும். எதிர்பார்க்காமல் உன்னுடைய வேலையை நீ செய்து வா. அது உனக்கு எவ்வளவு நிம்மதியை தரும், ஆனந்தத்தை தரும் என்று. நீ எதிர்பார்க்க எதிர்பார்க்கத்தான் உன்னுடைய நிம்மதி அங்கு தொலைந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர வேண்டும். எதையும் எதிர்பார்க்காதே. உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். உனக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் அமைய வேண்டும் என்று காத்திருப்பதால் தான் உனக்கு அது கிடைக்காமல் கை நழுவி போய்க் கொண்டிருக்கிறது. அதை சற்றும் எதிர்பாராமல் இறைவனின் பாதத்தில் நீ விட்டுவிட்டு உன்னுடைய கடமை எதுவோ அதை நோக்கி நீ பயணப்படு. புண்ணியங்கள் வந்து உன்னை சேரும், பாவங்கள் எல்லாம் கரையும். உன்னுடைய கர்மவினை கரைந்து விட்டால் போதும், உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் மேன்மை பெறும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது இந்த நொடியே.